நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று அன்பின் தலைப்பிரியா சொல். விளக்கம்: பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குபவனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக உடனான கூட்டணி தொடருமா? தேர்தல் வரும்பொழுது பார்க்கலாம், முதலமைச்சர் ரங்கசாமி பதில். குடும்பத்துடன் கலெக்டர் அலுவலகத்தில் குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்ட நபர். சாலை விரிவாக்கத்திற்காக அகற்றப்பட்ட வீட்டிற்கு பதில் மாற்றியிடம் வழங்க வலியுறுத்தல். கார்த்திகை பிறந்தது. சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதத்தை துவங்கிய ஐயப்ப பக்தர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வது குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் எனவும், தன் மீது குற்றச்சாட்டுகளை கூறுபவர்களுக்கு நேரம் வரும், நிச்சயம் பதிலளிப்பேன் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசு உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் மூலம் புதுச்சேரியில் மருத்துவம், செவிலியர் மற்றும் தொழில்நுட்பம் பயிலும் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் நிதியுதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கல்வியாண்டில் மருத்துவம் மற்றும் செவிலியர் படிப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கான நிலுவையில் உள்ள நான்காம் ஆண்டு தவணை நிதியுதவி வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இதில் நூற்றி முப்பத்தி நான்கு மருத்துவ மாணவர்களும் ரூபாய் மூன்று கோடியே ஒரு லட்சத்து ஐம்பதாயிரமும் நூற்றி அறுபத்தி ஐந்து செவிலிய மாணவர்களுக்கு ரூபாய் பதிமூன்று லட்சத்து இருபதாயிரம் என மொத்தம் ரூபாய் மூன்று கோடியே பதினான்கு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பிலான கல்வி நிதியுதவியை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்றத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றி வருவதாகவும், குறிப்பாக மாணவர்களுக்கான அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும் எனவும், கடந்த இரண்டு ஆண்டுகளாக விடுபட்ட பள்ளி மாணவர்கள் உள்பட பதினைந்தாயிரத்து எழுநூறு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, பீகார் தேர்தல் வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் அந்த வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் என்றார். மேலும் தற்பொழுது வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் உள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா என்ற கேள்விக்கு அதை தேர்தல் வரும்போது பார்க்கலாம் என்றார். மேலும் மாநில அந்தஸ்து கேட்டு தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்றவர், அமைச்சர் ஜான்குமாருக்கு விரைவில் இலாகா ஒதுக்கப்படும் எனவும் பாஜகவுடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றார். புதுச்சேரியில் புதிதாக பலர் கட்சி துவங்கியிருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ரங்கசாமி, யார் கட்சி துவங்கினாலும் வரவேற்போம், அவர்கள் எந்த தொகுதியில் வேண்டுமானாலும் பணிகள் செய்யலாம், மற்றவற்றை மக்கள்தான் முடிவு செய்வர் என்றார். மேலும் தனது அரசு மீது குற்றச்சாட்டு கூறுபவர்களுக்கு எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அப்போது பதில் சொல்வேன், அதற்காக நேரம் சமயம் வரும்பொழுது அவர்களுக்கான உரிய பதில் அளிக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், இலவச கோதுமை ஓரிரு வாரத்தில் கொடுக்கப்படும் எனவும், மஞ்சள் அட்டை குடும்ப தலைவிக்கு வழங்கப்படுவதாக அறிவித்த ரூபாய் ஆயிரம் விரைவில் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் நூறு நாள் வேலைத்திட்ட பணிகளின் வேலை நாள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும், போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் தேர்வு விரைவில் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் வீடுகளை இழந்து எட்டு மாதமாக சாலை ஓரம் வசித்து வரும் பொதுமக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு குடும்பத்தினரோடு பாய் தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் சாலை ஓரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் அரியாங்குப்பத்தில் இருந்து வீராம்பட்டினம் வரை சாலை மேம்பாட்டு பணிக்காக சாலை ஓரம் வசித்து வந்தவர்களின் வீடுகள் ஜேசிபி மூலம் அகற்றப்பட்டது.
வீடுகள் இடிக்கப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படாததால் இடிக்கப்பட்ட இடத்திலேயே குடிசைகள் அமைத்து வசித்து வருகின்றனர். மேலும் காற்று மழை என்று கடுமையான சிரமத்திற்கு ஆளான அவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்கக் கோரி பலகட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் இதுவரை அரசு அதனை கண்டு கொள்ளவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டி குடும்பத்தினரோடு பாய் படுக்கை தலையணுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டுமென வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தலையில் அடித்துக்கொண்டு கதறி அழுததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இது எடுத்து போட்டா இருக்கிற துணியை இதான் எங்களுக்கு கொடுத்துருங்க சார். என்னங்க சார் அதிகாரம் மாட்டேங்களா சார்? நாங்க நியாயத்தை கேட்டோம் சார். ஏப்பா நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்கப்பா. நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களா? நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களா? நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களாம்பா. நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களாம்பா. எல்லாம் வண்டி ஏப்பா நியாயத்தை கேட்டா இங்க வந்து சர்வாதிகாரம் தான் பண்றாங்க. நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களாம்பா. இருங்க, எல்லாரும் கேட்டுங்க. எல்லாம்
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
அன்னையின் மகா சமாதி தினத்தை முன்னிட்டு அரவிந்தர் ஆசிரமத்தில் கூட்டு தியானம் நடைபெற்றது. அரவிந்தர் ஆசிரமம் மற்றும் ஆரோவில் என்ற சர்வதேச நகரை உருவாக்கியவர் அன்னை என்று அழைக்கப்படும் மிர்ரா அல்பாசா ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் பிரான்ஸ் நாட்டில் பிறந்த இவர் மகான் அரவிந்தரின் யோக முறைகள் கவர்ந்ததால் இந்தியா வந்தார். அரவிந்தர் வாழ்ந்த புதுவையிலேயே தங்கி அவரின் ஆன்மீக யோக பணிகளுக்கு உறுதுணையாக இருந்தார். அரவிந்தர் ஆசிரமத்தில் வாழ்ந்த அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று நவம்பர் பதினேழாம் தேதி சமாதி அடைந்தார். அன்னையின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா சமாதி தினத்தை ஒட்டி புதுவை மரன் வீதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்தில் அதிகாலையில் ஆசிரமவாசிகளின் கூட்டு தியான நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அன்னை வாழ்ந்த அறையை பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஐயப்ப ஆலயங்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சபரிமலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டு தங்களது விரதத்தை துவங்கினர். கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகரம் மற்றும் மண்டல பூஜைக்காக ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் தை மாதம் நடை திறக்கப்படும். இந்த மாதங்களில் நாடு முழுவதிலும் பக்தர்கள் மாலை அணிவித்துக் கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க சபரிமலை செல்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதத்தின் முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்ல மாலை அணிவித்து தங்களது விரதத்தை துவங்கினர். புதுச்சேரி கோவிந்த சாலையில் உள்ள ஐயப்பன் கோவில், முத்திரைப்பாளையத்தில் உள்ள சபரிவாசன் ஐயப்பன் கோவில் உள்ளிட்ட ஆகிய முத்திரைப்பாளையத்தில் உள்ள சபரிவாசன் ஐயப்பன் கோவில் உள்ளிட்ட கோவில்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஐயப்ப சரணம் முழங்க குருசாமியின் கைகளால் மாலை அணிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு பகுதியான கென்னடி நகர் பகுதியில் தற்போது புதுச்சேரி நகராட்சி மூலமாகவும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலமாகவும் புதிய சாலைகள் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நடைபெற்று வரும் பணிகளில் சில தொய்வுகள் ஏற்பட்டு பணிகள் மிகவும் காலதாமதம் ஆகிறது என அப்பகுதி மக்களின் புகாரை தொடர்ந்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு அந்த பணிகளை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஆய்வின் போது பணிகளை விரைவாக முடிக்கவும், தற்போது மழைக்காலம் என்பதால் மழைநீர் தேங்காதவாறு வெளியேறும் வகையில் வாட்டங்கள் அமைத்து புதிய சாலைகளும் புதிய வாய்க்கால்களும் அமைக்குமாறும் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி செயற் பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு ஆரம்ப பள்ளியில் தொடர்ந்து நான்காம் ஆண்டாக குழந்தைகள் தின விழா எக்கோல் ஆங்கிலேஸ் Tamil தென்றல் திருவிக்கா முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளும் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு சேவை திட்டமாக பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிகளுக்கு நிகரான சாண்டெக்ஸ் காலணிகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் முன்னாள் மாணவர் சங்கத் தலைவர் ஜனார்த்தனன் தலைமையிலும் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் அருண் தி பாஞ்சான் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு மரி ஜோசப் ஆந்திரே கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பித்தார்கள். இறுதியில் சங்கத்தின் நிர்வாகிகள் துரை பரமேஸ்வரன், பெருமாள், முருகன், திருமால், ரமேஷ், குமரேசன், வடிவேல், முரளி, சண்முகவேல் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் அப்துல் கரீம், சுந்தர், கண்ணன், செல்வராஜ், ராஜேஷ், பிரபாகரன், வேலு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர். இவ்விழாவில் மாணவர்களின் பெற்றோர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
அரியாங்குப்பம் ஐயப்பன் கோவிலில் கொட்டும் மழையில் நீண்ட வரிசையில் நின்று ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். Tamil மாதமான கார்த்திகை மாதத்தை ஒன்றாம் தேதி முன்னிட்டு கேரளாவில் உள்ள ஐயப்பன் தேவஸ்தானம் மண்டல பூஜைக்காக இன்று காலை சன்னிதான நடை திறக்கப்பட்டுள்ளது. மண்டல பூஜை விரதம் இருந்து மலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இன்று காலை கொட்டும் மழையில் நீண்ட வரிசையில் நின்று ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் சரணம் முழங்க துளசி மற்றும் ருத்ராட்சை மாலை அணிந்து மண்டல பூஜை விரதத்தை தொடங்கினர். இதனை முன்னிட்டு புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலில் இன்று காலை நான்கு மணி அளவில் ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் வெள்ளி கவசம் சாற்றி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. சுமார் நான்கு மணி நேரமாக இடைவிடாத ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தியோடு மாலை அணிந்து கொண்டனர். இதில் அரியாங்குப்பம், தவளக்குப்பம் மற்றும் தமிழக பகுதியில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் குருசாமி மாலை அணிந்து கொண்டனர். ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் அறங்காவலர் குழு, அரியாங்குப்பம் ஐயப்ப சேவா சங்கம், ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம் ஆகிய பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையில் குடிசை வீடுகள் சேதமடைந்தது. இந்த தகவல் அறிந்த பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் இன்று அந்த பகுதிகளை நேரில் சென்று ஆய்வு செய்து ஏற்பட்டுள்ள சேதத்தை பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். மேலும் கடலோர பகுதியில் இருக்கும் நம் மீனவ சொந்தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை நேரடியாக பார்வையிட்டு மீனவ மக்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் மற்றும் பாஜக செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாச பெருமாள் மற்றும் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் கார்த்திகை மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் தீபாரதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சபரிமலைக்கு புனித மாலை அணிந்து விரதத்தை மேற்கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் முதல் நாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் இவ்வாலயத்தில் அமைந்திருக்கும் கன்னிமூல கணபதி மற்றும் மாளிகைப்புறத்து அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இன்று கார்த்திகை முதல் நாள் என்பதால் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சபரிமலைக்கு செல்ல விரதம் மேற்கொள்ள இன்று ஐயப்பனின் புனித மாலையான துளசி மாலை அணிந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக உடனான கூட்டணி தொடருமா? தேர்தல் வரும்பொழுது பார்க்கலாம், முதலமைச்சர் ரங்கசாமி பதில். குடும்பத்துடன் கலெக்டர் அலுவலகத்தில் குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்ட நபர். சாலை விரிவாக்கத்திற்காக அகற்றப்பட்ட வீட்டிற்கு பதில் மாற்றியிடம் வழங்க வலியுறுத்தல். கார்த்திகை பிறந்தது. சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதத்தை துவங்கிய ஐயப்ப பக்தர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.